என் செல்ல குழந்தையே, இன்று இரவுக்குள் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு அதிசயம் நடக்கப் போகின்றது. உன்னுடைய கஷ்டங்களுக்கெல்லாம் கடைசி இரவாக இன்றைய இரவை நீ எடுத்துக்கொள்ள போகின்றாய். என் தங்கமே, ஒரு முறை கேள். அம்மா உன் வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை கஷ்டங்களையும் உனக்கு சரி செய்து கொடுத்து விடுகின்றேன். வராகியின் உத்தரவை மீறி என் பிள்ளை நீ அம்மா செய்ய நினைக்கும் போது அதை தவற விட்டால், ஆனால் பிறகு எனக்கு நடக்கவில்லையே என்று, எனக்கு மட்டும் கிடைக்கவில்லையே என்று எண்ணி நீதான் வருத்தப்படுவாய் என்பதனை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கையை நீ அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற பல விஷயங்களுக்கு இன்று இரவோடு அம்மா முற்றுப்புள்ளியினை வைத்து விடுகின்றேன். உனக்கு கஷ்டங்களையும் கொடுத்தவர்களுக்கு சரியான பாடம் அம்மா இன்று இரவே புகட்டி விடுகின்றேன். என் குழந்தை, பல நாட்களாக அம்மா சொல்கின்ற வாக்குதானே நமக்கு ஏன் நடக்கவில்லை என்று நினைத்து கொண்டிருப்பாய். ஆனால் நாம் உனக்கு எந்த நாளும் உன் வாழ்க்கையில் உனக்கு நல்லது நடக்கும் என்கின்ற நம்பிக்கையோடு நீ என் வாக்கினை கேட்க வேண்டும். உன்னுடைய நம்பிக்கை எந்த அளவிற்கு என் மீது இருக்கின்றதோ அந்த அளவிற்கு உன் வாழ்க்கையிலும் தொடர்ச்சியாக உனக்கு நல்லது நடக்கும் என்பதை புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, பல கஷ்டங்களையும் வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். அதில் யாருக்கும் எந்த சந்தேகமும் இல்லை. உன்னுடைய வேதனைகள், உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்து எந்த அளவிற்கு உன் மனம் ரணமாகியது என்பது மற்றவர்களுக்கு வேண்டுமானால் தெரியாமல் இருக்கலாம். ஆனால் உன் அம்மா எனக்கு தெரியும் அல்லவா? என் பிள்ளை, எத்தனை இரவு உறக்கமில்லாமல் கடந்து பதற்றத்தோடு எதிர்கொண்டிருக்கின்றாய். எத்தனை நாள் நமக்கு விடியாமலேயே போய்விடக் கூடாதா என்று எண்ணிருக்கின்றாய். இந்த இரவோடு எல்லாம் முடிந்துவிட வேண்டும். நாளை விடியல் எதிர்கொண்டால்தானே நாம் வாழ்க்கை மீண்டும் மீண்டும் இந்த கஷ்டத்தை சந்திக்க வேண்டும். இந்த கஷ்டம் நமக்கு வரக்கூடாதா, இல்லை என்றால் வாழ்க்கை முடிந்துவிடக்கூடாதா என்றெல்லாம் என் பிள்ளை நீ எண்ணிருக்கின்றாய் அல்லவா? நாம் நினைத்ததை எப்படி அடையப் போகின்றோம்? எந்த விதத்திலும் நமக்கு யாரும் உறுதுணையாக இல்லையே என்று கண்கலங்கி நின்று கொண்டிருக்கின்றாய். இதுவெல்லாம் உன் வாழ்க்கையில் எத்தனை விஷயங்கள் நடந்தது என்று உனக்கு முழு உதவி கிடைக்கும் என்றுதானே நினைத்தாய். நீ உதாசனம் செய்து விடாதே. அது மட்டுமல்ல, இந்த வாழ்க்கை என்று நினைக்கும் போது உன் வாழ்க்கை அல்லவா என்று இந்த வாழ்க்கையை உன்னை திருத்தி இருக்கின்றது. கடைசியில் உன் வாழ்க்கை நடப்பதெல்லாம் நல்லதற்குத்தானே என்று நீ புரிந்து கொள்வதற்கு முன்பாக இந்த வாழ்க்கை பல சோதனைகளை உனக்கு கொடுத்திருக்கின்றது. சரி, சோதனைகளை கடக்க வேண்டும் என்று எண்ணும் போது மேலும் மேலும் பிரச்சனைகள் வந்து கொண்டிருக்கின்றது.
எல்லாவற்றிற்கும் மேலாக ஒரு விஷயத்தை நீ தெளிவாக புரிந்து கொள்ள தொடங்கு. இத்தனையும் ஒருவன் வாழ்க்கையில் நடக்கிறது என்றால், இத்தனை கஷ்டங்களும் ஒரு வாழ்க்கையில் நடந்து அவர்கள் இந்த வாழ்க்கையை வென்று காட்ட முயற்சி செய்கிறார்கள் என்றால் அது உன்னை தவிர வேறு யாராலும் முடியாது என்பதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை கஷ்டமும் இன்னொருவருக்கு இருந்தால் அவர்களால் தாக்கு பிடிக்க முடியுமா என்று நிச்சயமாக முடியாது. எதனால் அம்மா சொல்கிறேன் தெரியுமா? எல்லோருமே கஷ்டம் இருக்கிறது என்று இந்த வாழ்க்கையில் எத்தனை எத்தனையோ விதமான பிரச்சனைகள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அதை கடந்து வரத்தான் செய்கின்றார்கள். ஆனால் நீ அனுபவித்தது போல வேதனையுடன் நீ இருந்து கொண்டே செய்த துரோகங்களையும் உன் வாழ்க்கையில் பட்ட அவமானங்களும் கேலிகளும் ஏராளம். உன்னை நன்றாக பேசிவிட்டு நீ முன்னால் செல்லும் போது பின்னால் இருந்து உன்னை கேலி செய்தவர்களும் உன்னோடு இருந்தார்கள். இன்று எல்லாவற்றையும் விட்டு விட்டு விலகி நிற்கின்றாய். தேவையில்லாத எந்த பேச்சுக்கும் உன் வாழ்க்கையில் என்றும் யாரோடும் பழகுவதும் என்பதை நீ நீக்கி கற்றுக்கொள்ள வேண்டும். உனக்கு வாழ்க்கை என் அர்த்தம் என்று ஏறக்குறைய புரிந்துவிட்டது. இனிமேல் நீ அடைய வேண்டிய இலக்கை மட்டும் நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கின்றாய். அதற்கு எத்தனை தடங்கள் வருகின்றது, எத்தனை தடங்கள் வருகிறது என்றெல்லாம் என் பிள்ளை நீ யோசிக்காமல் எத்தனையும் வந்தாலும் அத்தனையும் நான் உடைத்தெறிவேன் என்கின்ற ஒரு நேர்மையான சிந்தனையோடு நீ இருக்கின்றாயல்லவா? அது ஒன்று போதும். என் பிள்ளையே, இந்த இரவை உனக்கு கஷ்டங்களுக்கான கடைசி இரவாக நீ எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று நான் சொல்கிறேன் என்றால் உடனே என் பிள்ளை நீ எதையும் பற்றியும் யோசிக்காமல், சரிதாயே, நாளைய விடியல் எனக்காக விடிய போகின்றது, நாளைய பொழுது எல்லாவற்றையும் மறந்துவிட்டு இனி என்ன நடக்க வேண்டுமோ, இந்த வாழ்க்கையில் நாம் எதை நோக்கி பயணிக்க வேண்டுமோ அதை மட்டுமே நான் செய்து கொண்டிருப்பேன். யாருடைய வார்த்தையும் கேட்டு என்ன விஷயம் என்னை சுற்றி நடந்தாலும் அதை எல்லாவற்றையும் கண்டுகொள்ளாமல் எனக்கான வாழ்க்கையை அடைவது மட்டுமே நான் குறிக்கோளாக கொண்டு வாழ்வேன். நீ எனக்கு சத்தியத்தை செய்து கொடுத்து விட்டு தொடங்க வேண்டும். நாளைய விடியல் என்னவாக இருந்தாலும், உன் முன்னால் எது உனக்கு கெடுதலை நினைத்தாலும் எல்லாவற்றையும் தாண்டி செல்லக்கூடிய வலிமை உனக்கு இந்த வராகி நான் கொடுத்திருக்கின்றேன் என்பதை மட்டும் என் பிள்ளை நீ மறந்து விடாதே. எல்லாம் இந்த இக்கட்டான சூழ்நிலையிலும் உன்னை நான் காத்திருக்கின்றேன். அதற்கு உனக்கு உறுதுணையாக இருக்கின்றேன். அதனால் இதையெல்லாம் ஒரு நாளும் விட்டு விடாதே. எல்லாவற்றிற்கும் மேலாக நீ சென்று கொண்டிருக்கின்ற பாதை இந்த வராகி உனக்கு வகுத்து கொடுத்த பாதை.
அம்மா உனக்கு நடத்தி கொடுக்கின்ற பாதை. இதில் எத்தனை கரடு முரடான கஷ்டங்கள் உனக்கு வந்தாலும் அந்த கஷ்டங்களை தாண்டி உன்னால் வென்று காட்ட முடியும் என்பதை உறுதியாக நம்ப வேண்டும். என் பிள்ளை இத்தனை சோதனையிலிருந்து உனக்கு நல்லதொரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்கக்கூடிய கட்டாயம் உன் தாயானவள் இந்த வராகிக்கு நிச்சயம் இருக்கின்றது. நான் உன்னை மீட்டெடுக்கின்றேன். அதனால் அதற்கு பதிலாக நீ ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் செய்துவிட வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் நான் உனக்கு தருவதில்லை. நீ பெற்று கொண்டதிலிருந்து நீ பின்வாங்கிவிடக்கூடாது. ஒருவேளை நான் இன்னொரு கஷ்டமாக கூட இருக்கலாம் என்று அந்த கஷ்டத்தை நீ நல்லபடியாக எதிர்கொள்ள வேண்டும். அத்தனையும் எதிர்கொண்டு வெற்றியை நோக்கிய பயணத்தை தொடர வேண்டும் என்று மட்டுமே நீ நினைக்க வேண்டும். மாறாக என் பிள்ளை எந்த ஒரு தேவையற்ற சிந்தனைகளும் உனக்குள் நீ வளர்த்து கொள்ளக்கூடாது. நான் நல்லதை நடத்தி கொடுப்பேன் என்பதற்காக நான் செய்வது எல்லாம் சரியென்று எண்ணிவிடக்கூடாது என்று உன் மனச்சாட்சிக்கு இது தவறு என்று பட்டுவிட்டால் என் பிள்ளை ஒரு நொடி இந்த வராகியின் முன்னால் வந்து நீ அமர்ந்து கொள்ள வேண்டும். இந்த தாயானவள் என் முன்னால் வந்து நீ அமர்ந்து கொண்டு நடப்பதெல்லாம் சரிதான தாயே என்று கண்களை மூடிக்கொண்டு கேட்டுப்பார். நிச்சயமாக உனக்கு நல்ல முடிவினை இந்த தாயானவள் கொடுப்பாள் என்பதை புரிந்து கொள்வாய். என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் நடந்த விஷயங்கள் எல்லாவற்றிலிருந்தும் நல்ல விடை கிடைக்கப் போகின்ற நாளாக இன்றைய நாள் இன்று இரவு இருக்கும் என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல நேரம் என்ற ஒன்று உன் வாழ்க்கையில் வந்து விட்டது என்றால் உன்னுடைய சந்தோஷமும் உன்னை தேடி வரும். உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகி ஓடும். என் குழந்தைக்கு இனி எல்லாம் நல்லதாகவே நடக்கும் என்பதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல நேரம், நல்ல சூழ்நிலைகள், நல்ல காலநிலை என்று எல்லாமே உன் வாழ்க்கையில் உனக்கு நல்லதை மட்டும் ஏற்கனவே புறப்பட்டு விட்டது. இதற்கு மேலும் எதை நினைத்தையும் நீ வருந்தப்படாதே. எந்த சூழ்நிலை கண்டும் நீ பயப்படாதே. இந்த வராகி உன்னோடு இருக்கும் வரை உனக்கு உன்னை எந்த ஒரு ஆபத்திலும் முழுமையாக தள்ளிவிட்டு விட மாட்டேன். உனக்கு கஷ்டங்கள் வராது என்று நீ வாக்குறுதி கொடுக்கவில்லை. அத்தனை கஷ்டங்களில் இருந்து உன்னை மீட்டெடுக்கிறேன் என்று அம்மா சொல்கின்றேன். அப்படியானால் எல்லாவற்றிலும் இருந்து உனக்கு நல்லது நடக்கும், உனக்கு நல்லது கிடைக்கும் என்பதை முழுமையாக நம்பிவிட்டால் போதுமல்லவா? நம்பிக்கை தானே வாழ்க்கை. இந்த நம்பிக்கை உனக்குள் இருக்கும் வரை யாராலும் உன்னை அத்தனை சுலபமாக அசைத்து பார்க்க முடியாது. எத்தனையோ போராட்டங்களை தாண்டி இந்த வாழ்க்கையில் உனக்கான நேரத்தை நீ எதிர்நோக்கி கொண்டிருக்கும் போது இனிமேலும் இந்த வாழ்க்கையில் உன்னால் சாதிக்க முடியும் என்பதை மட்டும் நீ நம்பிக்கொண்டே இரு. அம்மாவினுடைய அன்பு என்றென்றுக்கும் உனக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். நான் இக்கட்டான சூழ்நிலையெல்லாம் எங்கிருந்தாலும் உன்னை காக்க ஓடோடி வந்து விடுவேன் என்பதை மட்டும் நீ தெளிவாக புரிந்து கொண்டாலே போதும். இது நாள் வரையிலும் உனக்கு கிடைத்த அத்தனை கஷ்டங்களும் இனி உனக்கு மிக பெரிய விடுதலை கொடுத்து உனக்கான நல்ல மனநிலையை கொடுக்க போகின்றது என்பதை என் பிள்ளை நீ புரிந்து கொண்டால் போதும். நல்ல நேரம் வந்து விட்டது. மனமகிழ்ச்சியோடு இரு. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் முழுமையாக கிடைக்கும்.